இயேசுவின் அன்பின் திருச்சபை சூரக்குடிப்பட்டி சார்பாக 79வது சுதந்திர தின விழா வாழ்த்துக்களை நம் சமூகத்திற்கு தெரிவிப்பதில் பெருமிதம் அடைகின்றேன். தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் ஆங்கில ஆதிக்கத்தை ஒழித்து கட்டிய நாளாகிய இன்றைய சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்களை கூறுவதுடன் நம்முடைய தாய்மொழியாம் தமிழை வணங்கி, செந்தமிழே என் உயிரே என் சுதந்திர கனவே, பாரத தாயின் புகழ் பாடும் புதல்வர்களே கேளுங்கள். ஆங்கிலேயரின் கொத்தடிமை விலங்கை உடைத்தெறிய புரட்சியின் தீயை மூட்டிய வீரர்களின் வம்சா வழியினத்தவர்களே, காந்தியடிகள், சர்தார் வல்லபாய் பட்டேல், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், பகத்சிங், ராணி லட்சுமிபாய், தியாகத்தின் திருவுருவாய் வீரத்தின் அடையாளமாய் இவர்கள் வாழ்ந்ததும் நமக்காக மறவோம் ஒருபோதும். மண்ணின் மைந்தர்களே, நம் முன்னோர்களின் தியாகத்தை மறவாமல் அவர்களின் கனவுகளை நிறைவேற்ற ஒற்றுமையாய் உறுதியாய் உழைத்திடுவோம். இந்த சுதந்திர திருநாளில் ஒரு சபதம் ஏற்போம். நமது இந்திய நாடு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 15ஆம் நாள் சுதந்திர தினத்தை அடைந்தோம். இன்றுடன் 78 ஆண்டுகள் நிறைவுற்ற வேளையிலே நாம் 79வது ஆண்டினை காலெடுத்து வைக்கின்றோம். அப்படி இருந்தாலும் நாம் ஒவ்வொரு சுதந்திர தின விழா அன்றும் தேசிய கொடியினை ஏற்றுகின்றோம். தேசிய கொடியினை ஏற்றும் பொழுது ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் வீர வணக்கத்துடன் நாம் அந்த தேசிய கொடியிற்கு மரியாதையினை செலுத்தி வருகின்றோம். ஏனெனில் அந்த சுதந்திர தினம் பெற்ற வரலாறு மிகுந்த பாடுகளுடன் மிகுந்த போராட்டங்களுடன் பெற்றோம். அந்த சுதந்திரத்தில் அந்த பச்சை நிறம், வெள்ளை நிறம், காவி நிறம் என்று அந்த தேசிய கொடியின் ஒவ்வொரு வண்ணங்களும் ஒவ்வொரு தியாகத்தினையும் சமாதானத்தினையும் ஒற்றுமையினையும் நமக்கு ஊட்டுகின்றன. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே நம்மை போன்ற இளைஞர்கள் இன்று எத்தனையோ பேர் நமக்காக, நம்முடைய நாட்டிற்காக பாடுபட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டினை நாம் உறுதியாக ஏற்பதில்லை. கல்வி, பொருளாதாரம், உள்கட்டமைப்பு, உலக நாடுகள் நம்மை திரும்பி பார்க்க வேண்டும் என்ற ஒரு இலக்கினை நோக்கி நாம் வளர வேண்டும். வரலாற்றை போற்றுவது ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கத்தான். ஆம், வரலாற்றை போற்றுவது ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கத்தான். வரலாற்றில் இருந்து கற்றுக்கொண்டு புதிய சரித்திரத்தை நாம் படைக்க வேண்டும். ஆம், வரலாற்றிலிருந்து நாம் கற்றுக்கொண்டு புதிய சுதந்திரத்தை படைக்க வேண்டும். ஏன் இந்தியா என்பது ஒரு பெயரளவில் மட்டுமல்ல, இந்திய நாடு நம்முடைய பாரத நாடு, மணித்திரு நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர் என்று நாம் கோட்பாட்டிற்கிணங்க பல்லாயிரம் கோடி மக்களின் உணர்வு, கலாச்சாரம், மொழி, ஒற்றுமை இத்தனையும் உள்ளடக்கியதே நமது பாரத நாடு, இந்திய நாடு. காந்தியின் அகிம்சை வழியிலே, நேதாஜியின் வீர முழக்கத்திலே, பகத்சிங்கின் புரட்சி கனலிலே, பாரதியின் கனல் திரிக்கும் வரிகளிலே, கட்டபொம்மனின் வீர கர்ஜனையிலே, வேலு நாச்சியாரின் தீரமிகு வாளினாலே பிறந்ததுதான் நமது சுதந்திரம். ஆம், உயிர் தெழுந்தது நம்முடைய பாரத தேசம். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்களது அடிமையின் மோகம் என்று பாடினாரே பாரதி. அந்த சுதந்திர காற்றினை நாம் சுவாசிக்கின்றோமே, அந்த சுதந்திர காற்றினை சுவாசிக்கும் வேளையிலே நமக்கு கடமைகளும் இருக்கின்றன, அதே வேளையிலே நமக்கு உரிமைகளும் இருக்கின்றன. நாம் கடமையை செய்து உரிமையை பெற வேண்டும். ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழென நீதி என்று பாடினாரே பாரதி. வரி தரமாட்டேன் என்று அடம் பிடித்தாரே வீரபாண்டிய கட்டபொம்மன். கிஸ்தி, திரை, வட்டி, வேடிக்கை, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கட்ட வேண்டும் கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறைத்தாயா? நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனிவாழ் உழவருக்கு கஞ்சி கலயம் சுமந்தாயா? அங்கு கொஞ்சி விளையாடும் எம் குலப்பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? மாமனா மச்சானா மானங்கெட்டவனே, எதற்கு வரி கேட்கிறாய்? யாரை கேட்கிறாய் திரை? போரடித்து தெற்குக்கும் வேளையில் நாட்டு உழவர் கூட்டம் உன் பரங்கியர்கள் என்று வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தை ஒடுக்கி காட்டினாரே. அன்றைய வீரக்கவிஞனின் வீரவாள் வசனங்கள் போதாதா? நாம் தென்னக தமிழ்நாட்டிலே வேலு நாச்சியார், பாரதியார், வ.உ. சிதம்பரனார், வீரபாண்டிய கட்டபொம்மன், திருப்பூர் குமரன் என்று பல பேர் சுதந்திர தாகத்திற்காக வித்திட்டவர்கள். அதில் முக்கியமாக தென்னக தமிழ்நாட்டில் தோன்றியவர்தான் பூலித்தேவர் என்பவர். இனி ஒருபோதும் அடிமை தலைகளை நாம் ஏற்கப் போவதில்லை. சுதந்திர காற்றை சுவாசித்து தலைநிமிர்ந்து வாழ்வோம். நம் நாட்டின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவோம் என்ற இலக்கினை நாம் கையாள வேண்டும். இந்த பாரத தேசத்தின் பெருமையை நிலைநாட்டுவோம். நண்பர்களே, வாருங்கள், இந்த பொன்னாளில் ஒரு வீர சபதம் எடுப்போம். நம் பாரத நாட்டின் வறுமையை ஒழிப்போம். தீண்டாமையை தீயிலிடுவோம். ஊழலை ஒழிப்போம். கல்வியில், அறிவியலில், வீரத்தில் உலகிற்கே நாம் வழிகாட்டுவோம். நாம் பாரத தாயின் புகழை அகிலம் முழுவதும் ஒளிர்விக்கச் செய்வோம். வாழ்க சுதந்திரம், வெல்க பாரதம். வாருங்கள், வடம் பிடிப்போம், வரலாற்றில் இடம் பிடிப்போம் என கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.